மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடிய அவர்கள் கப்பனாகும் ஊரில் நுழைந்தார்கள் ஓய்வு நாள்களில் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று கற்பித்து வந்தார் அவருடைய போதனையை குறித்து மக்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் ஏனெனில் அவர் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு கற்பித்து வந்தார் அப்போது அவர்களுடைய தொழுகை கூடத்தில் தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார் அவரை பிடித்திருந்த ஆவி நாசரி இயேசுவே உமக்கு இங்கு என்ன வேலை எங்களை ஒழித்துவிடவா வந்தீர் நீர் யார் என எனக்கு தெரியும் நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது வாயை மூடு இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார் அப்பொழுது அத்தீயாவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெரும் கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று அவர்கள் அனைவரும் திகைப்புற்று இது என்ன இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறது இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார் அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர் கொண்டனர் அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்